ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கதை சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஒரு தம்பி அவங்க மம்மி டேடி கிட்ட, மம் மம்மி டேடி எனக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுக்கிறாங்க, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டானா பிள்ளையா. அந்த பிள்ளைக்கு ரொம்ப ஆசை, என்ன புது புது ட்ரெஸ் எல்லாம் எல்லாரும் போட போகிறாங்க, நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்களாம், தம்பி நான் வேலை செய்கிற இடத்துல கேட்டு பார்க்குறேன், கண்டிப்பாக உனக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொன்னாங்களாம். அப்போது வேலை செய்கிற இடத்துல போய் கேட்டால், இப்போ எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அதனால அடுத்த வாரம் கொடுக்குறேன் ட்ரெஸ் எடுத்துன்னு சொல்லிட்டாராம். அவங்க அம்மாவுக்கு பெரிய நீளமான முடியாம். அவங்க மம்மி சொன்னாங்களாம், இப்போ நம்ம கேட்குற இடத்துலலாம் காசு இல்லைல்ல, அதனால நான் ஒரு ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணாங்களாம், வீட்டுக்கு வந்தாங்களாம். வந்தா தலையில கிராப் அந்த ஒரு ஸ்கார்ப்லாம் கட்டின்னு இருப்பாங்களா, அந்த மாதிரி கட்டிட்டு இருந்தாங்களாம். அப்போது மம்மி எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா, மம்மி நல்லா இருக்கு மம்மி, அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மம்மி நான் ஒன்று பண்ணேன், என்ன பண்ணேன்னு தெரியுமா, நான் ரன்னிங் ரேஸ் போனேன் மம்மி, அதில் எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க மம்மி, அது உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். பாரு பிள்ளையா, அது திறந்து பார்த்தா அழகான ஒரு சீப்பு இருந்துச்சாம். சீப்பு கிளிப்பு எல்லாம் இருந்துச்சாம். அவனுக்கு ஒரே ஆச்சரியம். Thank you சொன்னானா. அதை கொண்டு வந்த மம்மி கிட்ட காட்டினோடனே அவங்க அம்மாவுக்கு தார தாரையா கண்ணில் தண்ணீரான். ஏன் மம்மி அழறீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் அவங்க டேடி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாராம். பா டேடி டேடி நீங்கள் கொடுக்குற ஷூ சாக்ஸும் சூப்பராக இருக்குது டேடிஸ், உங்களுக்கும் ஒரு கிஃப்ட் இருக்கு அதில் அப்படின்னு சொன்னானா. அந்த கிஃப்ட்டில் பார்த்தா அதில் அழகான ஒரு வாட்ச் இருந்துதான். இவருக்கு ஒரே ஷாக்கான், ஐயோ வாட்சா, சரிப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அதையும் வாங்கிட்டாராம். பாரு பிள்ளைங்களா, மம்மி டேடி தங்களை அர்ப்பணிச்சு அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்தாந்து கொடுத்தாங்க. ஆனா அவங்க மம்மியால தலையெல்லாம் வார முடியாது, ஏன்னா மொட்டை அடிச்சுட்டு அவங்க ஸ்கார்ப் கட்டி அந்த முடியை வித்து தான் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்திருக்காங்க. அவங்க டேடி தன்னோட அந்த வாட்ச் இது ரேப் மாதிரி கட்டுவாங்க இல்லையா, அதை வித்து தான் அவனுக்கு ஷூ சாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது தெரியாம அவன் பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சான். நம்ம டேடி நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே, மம்மி நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதானாம் பிள்ளைங்களா. பாத்தீங்களா, நம்ம யாருக்காவது எதையாவது கொடுக்குறப்போ பலனை எதிர்பார்க்க கூடாது. ஆனா அப்பா அம்மாவோட அன்பு இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு மாதிரி, அவரோட அன்பு பெருசுதான், அதை காட்டிலும் அப்பா அம்மா அன்பு கூட இருந்து கண்ணு முன்னாடி பாக்குறோம் இல்லையா. அது போல நாம எப்படி இருக்கணும் தெரியுமா, இந்த காலகட்டத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்யற பிள்ளையா, மத்தவங்களுக்கு ஷேர் பண்றவங்களா, நம்ம கிட்ட இருக்கிறது போதும்னு இருக்கணும் பிள்ளைங்களா. நம்ம எப்பவுமே அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், அப்பா அம்மா மேல ரொம்ப அன்பா இருக்கணும். சரியா பிள்ளைங்களா? Thank you children.